Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். எனக்கு ஒன் வீக்காகவே என்னவோ நான் ஒரு சீரியலில் ஒரு சின்ன கிளிப் பார்த்தேன். அந்த கிளிப்பில் வந்து கேப்ப அடை பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. எனக்கு பெருசாக ஸ்வீட் பிடிக்காது, ஆனால் அதில் காமிச்சதுலேருந்து அது பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஆசை இருந்துக்கிட்டே இருந்தது. சரி பண்ணி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சும்மா கொஞ்சமாக தான் பிளான் பண்ணேன். பட் அதுவே எங்களால் சாப்பிட முடியல, ரொம்ப ஹெவி ஃபில்லிங்காக இருந்தது. அவ்வளோ நல்லது போல இருக்குது, நம்ம தான் இத்தனை நாளாக சாப்பிடாம விட்டுட்டோம் அப்படின்னு தோணுச்சு. கொஞ்சம் கேவுரு மாவு, கேப்பாடைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இதை, கேவுரு அடைன்னு சொல்லுவாங்க. கேவுரு மாவை டிமார்ட்டில் எப்பயோ வாங்கி வச்சுருந்தேன் நான், கொஞ்சம் தோசை அதிலலாம் மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலான்னு. ரா கேப்ப மாவு, அது கேவுரு மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி ரெண்டுத்தையும் இழுத்து போட்டு பிசைஞ்சு பால்ஸாக ரெடி பண்ணிக்கிட்டேன், சப்பாத்தி மாவு மாதிரி. அதை இது வந்து நம்ம சப்பாத்தி இடுற மாதிரி கையாலெல்லாம் நம்மளால் இட முடியாது, ஏன்னா கொஞ்சம் மாவு கொர கொரன்னு இருக்கும். நம்ம வெல்லம் சேர்த்தோன்னே நீத்து போகும். ஸோ அதனால் நம்ம இட்டால் ஒட்டிக்கும் அப்படியே அதில். அதனால் இதை அடை மாதிரி கையால் தான் தட்டணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்படியே கல்லையே அப்படியே வச்சு தடல் தட்டி விடலாம். கடகடன்னு தட்டிடணும், ஏன்னா கல் சூடேறிடுச்சுன்னா நம்மளுக்கு கை சூடு தெரிய ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு அதில் தட்டிட்டு கையில் எடுத்து போடலாம். இல்லை நம்ம போலி தட்டுற மாதிரி வாழை இலையில கூட தட்டிட்டு அப்படியே அந்த வாழை இலையை தூக்கி அது மேலே போட்டுட்டு கொஞ்சம் ஹீட்டு வந்து அந்த இது விட்டதுக்கப்புறம் வாழை இலையை நம்ம எடுக்கலாம். இது ரெண்டு மூணு இதில் பண்ணலாம். ஒரு நாலஞ்சு பண்ணாலே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் போல இருக்குது. எங்களுக்கு ரொம்ப நேரம் பசியே எடுக்கலை. இது அவ்வளோ ஹெல்த்தி. இதில் வந்து கால்சியம் ரொம்ப நிறையா இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு calcium deficiency, vitamin D three டெஃபிஷியன்சிலாம் இருக்கிறதுனால ஸோ இது சாப்பிட்லாமேன்னு தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட்டு வந்து சொல்லணும் அப்படின்னா திதிப்பு இஷ்டப்பட்டு சாப்பிட்றவங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதர்வைஸ் இது வந்து ஒரு ஸ்வீட் சப்பாத்தி மாதிரி சாப்பிட்லாம். பண்ணி பாருங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.